Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோ வந்து ஆடி முதல் நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு நாள் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு நாள் நான் ஆடி முதல் நாளை வரவேற்கிறதுக்கு எப்படி நான் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு நினச்சேன். வீடியோ வந்து கொடுக்க முடியல, பூஜா வீடியோ, அதுக்கப்புறம் நான் இந்த க்ளீனிங் ரொட்டீன் வீடியோலாம் கொடுக்க முடியல. நிறைய ஒர்க் இருக்கும் இல்லையா? இந்த ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலே எல்லார் வீட்லேயுமே வேலைக்கு பஞ்சம் இருக்காது. அதே சமயத்தில் பூஜையும் வந்து நிறைய இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் விசேஷம்தான். ஆடி மாதம் முழுக்கவே விசேஷம்தான். எல்லா நாளுமே வழிபாட்டிற்குரிய நாளாகவே அமையும். அதனால் ரொம்ப ஹெவி ஒர்க் இருந்ததால் பெருசாக எந்த வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணலை. ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் கொடுத்துருந்தேன். ஸோ வீடியோ வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். காலையிலேயே ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு காலையில் போல் வழக்கம் போல் என்னோடய நாள் வந்து 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். எழுந்த உடனே குளிச்சுட்டு வெளியில் வந்து கோலம் போடுறதுக்கு எப்படியும் ஒரு 5:30 அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அழகாக பூ வந்து பூத்துருந்துச்சு. ஸோ ஆடி 1 இல்லையா, அழகாக அதை எடுத்துகிட்டு வந்து கோலம் போட்டுட்டு கோலத்துக்கு நடுவில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒரே ஒரு பூ இருக்குது, சரி கோலம் போலவே நான் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோலேயும் நான் வந்து கொடுத்துருப்பேன், கோலம் நம்ம ஏன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக நம்ம வீட்டில் பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த எந்த தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ அந்த தெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசலில் போட்டிருக்கிற அந்த கோலத்தின் மூலமாக தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த கோலம் அப்படிங்கிறது கடவுள் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அடித்தளம். அந்த ஒரு அடித்தளத்தோடு தான் நம்ம வந்து அந்த கோலத்தை போடுறோம். பொதுவாக நம்ம கோவில்களில் கூட பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு விக்கிரகமும் சும்மா சாதாரணமாக கீழே வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கமல பீடம் வந்து வைப்பாங்க. அதுக்கு மேலே தான் அந்த தெய்வத்தை வந்து வச்சுருப்பாங்க. அதே போல் தான் நம்ம வீட்லேயும் இந்த கோலம் தான் வந்து ரொம்ப முக்கியம், நம்ம எந்த தெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கிறதா இருந்தாலும். அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், தினந்தோறும் வாசலில் கோலம் போடுங்க. தினமுமே வந்து நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் தினமும் வாசல் தெளித்து கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல்லையும் சந்தனம், இது மஞ்சள் வந்து வச்சு குங்குமம் இட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து செம்மண் இட்டு மஞ்சள் குங்கும அலங்காரமும் பண்ணியிருக்கேன். நிலைவாசலில் கம்பல்சரி நம்ம வந்து கோலம் போடணும். நிலைவாசல் கோலம் வந்து அவ்வளோ முக்கியம். நிலைவாசல் அழகாக இருக்குது அப்படின்னா அந்த கோவில் மாதிரி ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆல்ரெடி நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு பச்சரிசி மாவு கலந்து என்னால் கோலம் போட முடியல. அதனால் பச்சரிசி கலந்து கோலப்பொடி வச்சு நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். எனக்கு டைம் வந்து எனக்கு ரொம்ப இல்லை.
நான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாள் அன்னைக்கு தான். அந்த புதன்கிழமை தான் நான் வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை, அதுக்கு முன்னாடி நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சாலும் எனக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன்னா வராகி அம்மன் வழிபாடு வந்து 9 நாளாக நம்ம செஞ்சுட்டே வந்தோம். அந்த திங்கட்கிழமை போல் தான் அம்பாளுடைய வழிபாடு முடிஞ்சது. உடனே வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியல. ஸோ அடுத்த நாள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தனாலும் அந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு மனசு கேட்கல. சரி ஓகே, நம்ம வந்து புதன்கிழமையே வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இன்றைக்கி ஈவினிங் போல் தான் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதனால் எனக்கு எல்லாமே ரொம்ப நெருக்கடியான டைமிங்கில் இருந்ததால் தான் என்னால் வீடியோ ஷேர் பண்ண முடியல. வீடியோஸ் வந்து ஏன் கொடுக்கல, குலதெய்வ பூஜை வந்து நீங்கள் இப்போ ஏன் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ரீசன் தான் என்னால் வந்து சரியாக தர முடியல. அதனால தான். அதோட அன்னைக்கு நாள் வந்து என்னோடய பையனுக்கும் லீவு. ஸோ வீட்லேயே இருந்தாங்க குழந்தைங்க. அவங்களுடைய அட்டகாசமும் இருக்கும் இல்லையா, அதனால் பெருசாக என்னால் எந்த ஒர்க்கும் வந்து செய்ய முடியல. எனக்கு கிடைச்ச நேரத்தில் அவசர அவசரமாக நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஸோ நிலைவாசலில் அழகாக கோலம் போட்டாச்சு. எப்படியும் வந்து நிலைவாசலில் அந்த இது பூ போட்டு வச்சாலுமே எடுத்துருவானுங்க. சரி ஓகே, நம்ம வந்து ஈவினிங் போல் வச்சுக்கலாம், பூஜை பண்ணும்போது வச்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். கோலம் மட்டும் போட்டுட்டு அழகாக செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கும் பார்க்கணும் இல்லையா, ஏன்னா அவர் வந்து ஆஃபீஸ் கிளம்பணும். ஸோ அவருக்கு தேவையான எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் காலையில் இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்களும் வந்து எழுந்து வந்துட்டாங்க. அவங்க எழுந்து வரத்துக்கு 6:30 போல் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த டைமுக்கு வந்து நான் காஃபி போட்டு கொடுத்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு சாதம், வழக்கம் போல் சாம்பார், வாழைக்காய் பொரியல் வந்து செஞ்சுருந்தேன், ரசம் வச்சுருந்தேன். ப்ளஸ் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் கார சட்னியும் வந்து செஞ்சுருந்தேன். எனக்கு இன்றைக்கி டே ஆரம்பித்ததே வந்து ரொம்ப குழப்பத்தோடு தான் ஆரம்பிச்சது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒர்க்கு இவ்வளோ இருக்குது, எப்படிரா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னவோ தெரியல, கடகடன்னு எல்லாமே முடிஞ்சுது. ஈவினிங் 6:30 போலவே நான் வந்து பூஜை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். கரெக்டாக 6 மணிக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதே போல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக வெறுமனே பழம் மட்டும்தான், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வச்சு தான் வந்து நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும், இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யணும், கலசம் வைக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும் இல்லையா. கலசம் அப்படின்னும் போது வீட்டில் எப்போவுமே நிரந்தர கலசம் இருக்கும். அந்த கலசத்தை தான் நான் மறுபடியும் வந்து மாற்றி வச்சுருக்கேன். குலதெய்வ கலசமும் நிரந்தரமாக வச்சுருப்பேன். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நான் வழிபாடும் செஞ்சுருந்தேன். எல்லா வீடியோஸும் நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். ஏன்னா ஒரே நாளில் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. ப்ளஸ் வந்து கோவிலுக்கு போகிற ஒர்க்கு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறதால என்னால் எதுவுமே செய்ய முடியல. நான் வீடியோவே கொடுப்பேனா இல்லையானே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஹெவியாக ஒர்க் இருந்த மாதிரியே இருந்துச்சு.
நம்ம வந்து எப்போவுமே ஒரு விசேஷ நாட்களில் செய்கிறோம் அப்படிங்கிறது வேறு, அந்த மாதம் முழுக்கவே விசேஷம் அப்படின்னும் போது நம்ம அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் செஞ்சு வைக்கணும் இல்லையா? அதனாலவே நான் வந்து பூஜை அறையில் ஒரு சில மாற்றங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்ப விசேஷமான நாள். சிவபெருமானாக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், முருகப்பெருமானுக்கெல்லாம் இந்த adi kiruthigai அப்படிங்கிறது அப்பப்பா அப்படி ஒரு ஆனந்தமான நாள். எனக்கு இந்த adi kiruthigai வருஷத்தில் எப்போ வருமோ அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான நாள். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போது தினந்தோறுமே ஆடி மாதம் முழுக்க எல்லா தெய்வங்களுக்கும் நான் வழிபாடு செய்யணும். அதனால் பூஜை அறையில் எல்லா தெய்வத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து வீடியோவோட எண்டிங்கில் வந்து நான் கொடுக்குறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள், சாரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா முன்னாடி வந்து நான் தனித்தனியாக வச்சுருப்பேன். இப்போ ஒரு இடத்துல வராகி அம்மன் இருப்பாங்க, ஒரு இடத்துல முருகர் இருப்பார், ஒரு இடத்துல சிவபெருமான் இருப்பார், மாரியம்மன், அதுக்கப்புறம் வந்து நமக்கு அன்னபூர்ணி தாயார், இப்படி நான் தனித்தனியாக வச்சுருந்தேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு தெரில. ஏன்னா எனக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எல்லாரையும் ஒரே இடத்துல வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் நான் வச்சுருக்கேன். ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக 9 o'clock வந்து எனக்கு ஆச்சு. 9 o'clock போல் சாப்பிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நானுமே வந்து சாப்பிட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் போல் தான் பூஜை பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அபிஷேகம்லாம் செய்யும்பொழுது நீங்கள் விரதம் இருந்து செய்கிறீங்களா இல்லை நார்மலாக செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எந்நேரம் நம்மளால் விரதம் இருக்க முடியாது இல்லையா? வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, நம்மளுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப ஹெவியான ஒர்க்கு. பொதுவாக ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற விஷயம்லாம் கிடையாதுங்க. ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி ஒரு அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் வந்து வேறு யாருக்குமே இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் இருக்குது. ஸோ எப்பவுமே நம்மளால் விரதம்லாம் இருக்க முடியாது. முக்கியமான விரத நாட்களில் விரதம் இருக்கிறதோடு சரி, மற்ற நாட்களில் நான் விரதத்தை தவிர்த்துருவேன். என்னால் வந்து அப்படி இருக்க முடியாது குழந்தைங்கள வச்சுட்டு. ஸோ அது வந்து நம்ம உடல்நிலைக்கு வந்து ரொம்ப பாதகம் விளைவிக்கிற விஷயமா இருக்கும். ஆனால் முக்கியமான விரத நாட்களில் கம்பல்சரி நான் இருப்பேன். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. அவங்களும் வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலையாக என்னோடய பூஜை அறையிலேருந்து பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுதான் வந்து எனக்கு பெரிய ஒர்க்கு. மற்ற வேலையெல்லாம் நான் வந்து ஈஸியாக செஞ்சுருவேன், குழந்தைங்கள வச்சுட்டே கூட செஞ்சுருவேன். இது வந்து செய்ய முடியாது. ஸோ அவங்க தூங்கும் போதே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. தேய்ச்ச கையோடவே நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
பொதுவாக நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆகர்ஷண பொடி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து ஆகர்ஷண பொடி தீர்ந்துருச்சு. அது மறுபடியும் வந்து நான் அகைன் ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் அகைன் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது இல்லாத காரணத்தினால நான் வழக்கம் போல் மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் படங்களுக்கும் வந்து முதல்ல பொட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக வந்து மற்ற ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் நம்ம பூஜை அறையில் இருக்கிற வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே பெரிய ஒர்க்கு முடிஞ்ச மாதிரி எனக்கு பெரும்பாலும் அப்படி தான் நான் யோசிப்பேன். இந்த நாள் வந்து ஏன் எனக்கு இவ்வளோ அவசரமாக போச்சு அப்படின்னா, அந்த டே 1 காலையில் தான் நான் எல்லா ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக போச்சு. முன்னாடி நாள் எப்போவுமே நான் முன்னாடி நாள் தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். இப்போது வெள்ளிக்கிழமை பூஜையில் கூட அப்படி தான், நான் வியாழக்கிழமை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அமைதியாக நான் வந்து பூஜை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ஓடி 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 ஏதோ ஓடிட்டே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா. காலையில் எழுந்தேன், ஆனால் அந்த ஓட்டம் நிற்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு இன்றைக்கி நாள். ஆனாலும் மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமாக இந்த adi 1 அப்படிங்கிற நாளை வரவேற்றாச்சு. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறையவே இருக்குது. இந்த மாவிலை வேப்பிலை தோரணம் கட்டுறதா இருக்கட்டும், குலதெய்வ கலச அலங்காரம் செய்கிறதா இருக்கட்டும், நிரந்தர கலசம் வைக்கிறவங்க அந்த கலச வழிபாடும் செய்வாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக வச்சுக்கணும். அதனாலேயே நான் வந்து ஈவினிங் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா நம்ம அவசர அவசரமாக நம்ம செய்கிறத விட எல்லாமே முடித்து வச்சுட்டு அமைதியாக நம்ம ஈவினிங் போல் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 6 o'clock தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 6:30க்கெல்லாம் என்னோடய பூஜை ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம பூஜை பாத்திரத்துக்கும் கையோட பொட்டெல்லாம் வச்சாச்சு, பூஜை படத்துக்கும் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பூஜை அறையில் மா கோலம் இட்டேன். இது வந்து நான் பச்சரிசி மாவால் தான் கோலம் போட்டிருக்கேன். ஆடி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதால பச்சரிசி வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்துலேயும் நான் பூஜை அறை க்ளீன் பண்ணும்போது அந்த கீழே ஷெல்ஃபில் மட்டும் பச்சரிசி மாவு வச்சு கோலம் போடுவேன். முன்னாடி வந்து தெய்வங்கள் அமர்ற அந்த இடத்துலையும் போட்டுட்ருந்தேன். ஆனால் அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எடுக்க செய்ய ரொம்ப டஸ்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அந்த பச்சரிசி வந்து காய காய அந்த விக்கிரகமாக இருக்கட்டும் இல்லை அந்த கிளாத்தாக இருக்கட்டும் கொஞ்சம் டஸ்ட்டு படிகிற மாதிரி இருந்துச்சு. அதனாலேயே நான் வந்து மாற்றிக்கிட்டேன். கீழே வந்து கோலம் போட்டுட்டு மேலே ஷெல்ஃப் வந்து க்ளீனாக வச்சுக்கிற மாதிரி தான் பார்ப்பேன் எப்போவுமே. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அழகாக வந்து பூஜை அறையும் வந்து மாற்றிட்டேன். இந்த அண்ணாமலையார் படத்தையும் சத்யநாராயணர் படத்தையும் வந்து தனியாக ஆணி அடித்து மாட்டணும். ஸோ அதுக்கான நேரம் அமையலை அப்படிங்கிறதால அப்படியே இருக்குது. சீக்கிரமாகவே மாட்டி வைக்கணும். இந்த மாதம் முழுக்க நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய காரணத்தினால எல்லா தெய்வங்களையும் நான் இப்படி தாங்க வச்சுருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் வந்து மாரியம்மன், மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வராகி அம்மன் இருப்பாங்க, அன்னபூர்ணி தாயார், சங்கு இருக்கும், அப்புறம் குலதெய்வ கலசம் இருக்கும்.
எல்லா தெய்வங்களுக்கும் நடுவில் வந்து விநாயகர் பெருமானும் மகாதேவரும் இருப்பாங்க, கோமாதா இருப்பாங்க. இங்கே வந்து குங்குமம் மஞ்சள் இது வந்து வச்சுருக்கேன். அந்த சிமிழில் வந்து குங்குமம் மஞ்சள் வந்து கொட்டி வைக்கணும். ஸோ அந்த ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து இது நிரந்தர கலசம் வந்து வச்சுருக்கேன். அந்த கலசமும் இன்னும் ஃபில் பண்ணலை. ஈவினிங் பூஜை போல் தான் நான் வந்து ஃபில் பண்ணி வைக்க போகிறேன். அந்த வீடியோவை நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். எனக்கு வீடியோ கொடுக்க நேரம் இல்லாததால் தான் இந்த அவசர வீடியோ, ஸோ மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து வழக்கம் போல் 3 தெய்வங்கள் இருப்பாங்க. பெருமாள், மகாலட்சுமி தாயார், முருகன் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நடராஜர், சிவகாமி அம்மாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி குபேரரோடு சேர்ந்து கலசம், இந்த மாதிரி நான் அந்த நவதானியம், குபேர குஞ்சம் இதெல்லாம் வந்து இந்த பக்கம் வச்சுருப்பேன். ஆண்டாளுடைய விக்கிரகமும் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து வச்சுருக்கேன். இடையில வந்து 2 பக்கம் 2 குத்து விளக்கு வச்சுருக்கேன். ஸோ என்னோடய பூஜை அறை வந்து நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. கீழேயும் வந்து கோலமும் போட்டாச்சு. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சுங்க. ஈவினிங் போல் பூஜை பண்ணுற ஒர்க்கு தான். எனக்கு இது முடிக்கிறதுக்கு 4 o'clock ஆச்சு. இவ்வளோ நேரமாவா செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இடையில குழந்தைங்கள பார்க்குற வேலையும் இருக்குது. ப்ளஸ் வந்து அவங்கள சமாளிக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயம் இல்லையா? அதனால் எனக்கு அப்பப்போ அந்த கிடைக்கிற டைமில் தான் இதெல்லாம் நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். 4 o'clock போல் முடிஞ்சிருச்சு. அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஈவினிங் போல் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த பூஜை வீடியோ வந்து கொடுக்குறேன். அந்த குலதெய்வ வழிபாடும் நிரந்தர கலச வழிபாடும், அதுக்கப்புறம் நான் வந்து அந்த சிம்பிளான பூஜை பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். பூஜை அறைக்கு வெளியிலையும் அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து தோரணம் கட்டியாச்சு. ஏன்னா இதுதான் வந்து ஆடி மாதத்தில் முக்கியமான சிறப்பு வகிக்கக்கூடியது. இந்த ஆடி மாத காலங்களில் ஏற்படுகின்ற நிறைய வெப்ப நோய்களை வந்து தடுக்கிறதுக்காக இதை வந்து நம்ம செய்கிறோம். நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் பல காரணங்கள் இருக்குது. அவங்க செஞ்ச எந்த விஷயமும் ஒரு முட்டாள்தனமானதோ இல்லை மூடத்தனமானதோ கிடையாதுங்க. இந்த வேப்பிலை மாவிலை தோரணம் கட்டி வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு முதல் காரணம், இந்த ஆடி மாதங்களிலே அதிகமான காற்று வந்து அடிக்கும். அப்போ அந்த காற்றுல என்ன ஆகும் அப்படின்னா நிறைய நோய் தரக்கூடிய கிருமி தொற்றுகள் வந்து பரவும், ரொம்ப எளிமையாக பரவும். இதையெல்லாம் தடுக்கிற சக்தி அந்த வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும் இருக்குது. இதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த வேப்பிலை மஞ்சள் இதையெல்லாம் வந்து வாசலில் இருந்து பூஜை அறை வரைக்கும் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன வழியில் நடந்து நம்மையும் காப்போம், நம்முடைய சமூகத்தையும் காப்போம். அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கலாம். இதெல்லாம் மறந்துடாதீங்க. ஸோ நம்முடைய ஆடி மாத காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.